மகர ராசி, திருவோணம் நட்சத்திரம், இது சந்திரனோட நட்சத்திரம். தசா காலங்கள் பத்து வருடம். என்னோட கணக்குப்படி ஐந்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஐந்து வயது வரைக்கும் சந்திர தசை நடப்பில் வந்தால் பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை. ஐந்து ப்ளஸ் ஏழு பனிரெண்டு, பனிரெண்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வரும். பனிரெண்டு வயதுக்கு பிறகு பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. பனிரெண்டு ப்ளஸ் ஒரு பதினெட்டு முப்பது, முப்பது வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். திருவோண நட்சத்திரக்காரர்கள் ஒரு சில பேருக்கு முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். இந்த ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் படிக்கக்கூடிய காலங்களில் ராகு தசை வந்ததுனாக்கா, இப்போ பதினாறுலேருந்து ஒரு இருபது இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் படிக்கிற காலகட்டத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா படிப்பில் நிறைய மந்தத்தன்மை இருந்திருக்கும், படிப்பில் நிறைய தடைகள் இருந்திருக்கும். ஏன்னா ஏழரை சனி காலம் முதல் சுற்று சனி. எப்படி இருந்தாலும் சரி, உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல இடத்துலேருந்து தசை பண்ணால் கூட இந்த ராகு பகவான் அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுத்துருக்காது இந்த ஏழரை சனி காலத்தில். ராகு தசை நடக்கக்கூடிய காலங்களில் ஏழரை சனி வந்துச்சுனாக்கா கடுமையான கெடுபலன்கள் உண்டு. இப்போ ராகு தசை அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, உங்கள் லக்கணத்துக்கு நல்ல யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணுச்சுன்னா யோக பலன்கள் உண்டு. அதுவும் ஏழரை சனி முடிஞ்ச பிறகுதான். இப்போ ஏழரை சனி நடந்து கொண்டு இருக்கும்போது ஏழரை சனியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் தொடரும். அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணால் கூட உங்களுக்கு முதல் சுற்று சனி அப்படிங்கிறதுனால பலன்கள் கம்மி பண்ணி தான் கொடுக்கும் இந்த சனீஸ்வர பகவான். இரண்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான் குடும்பஸ்தானத்தில் இருந்து வக்ரகதியில் இருக்கிற அந்த சனீஸ்வர பகவான். அதே ஐந்தாம் இடத்துல வந்து குரு பகவான், ஐந்துல வந்து குரு பகவான் இருந்து உங்கள் ராசியை பார்க்கறது நல்லது. இப்போ ஏழரை சனியினால் இருக்கக்கூடிய பாதிப்புகள் கொஞ்சம் விலகும். ஏழரை சனியில் வந்து உடல்நிலை பாதிப்புகள் ஒரு சில பேருக்கு கொடுத்துருக்கும். படிப்பு ரீதியாக தடைகள், மனசார்ந்த பிரச்சனைகள், லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். ஒரு சில பேருக்கு வந்து ராகுதசை ஆரம்பித்த உடனே பதினெட்டு பத்தொன்பது வயசுலேயே கூட திருமணமாகும். இந்த வயது காலகட்டத்தில் திருமணம் நடந்துச்சுனாக்கா நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும், உடனே பிரிவுகளை கொடுக்கும், உடனே பிரிவுகளை கொடுக்கும், குடும்ப ரீதியாக நிறைய சிக்கல்களை கொடுக்கும். படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலைவாய்ப்பு தேடக்கூடிய நபர்களுக்கு வேலைவாய்ப்பு உண்டு. ஏன்னா ராகு தசையில வேலை வாய்ப்பு கொடுத்துரும், பொருளாதாரத்தை கொடுத்துரும், திருமணத்தில் மட்டும் நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். வெளிநாடு சார்ந்து வேலை வாய்ப்பு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கனாக்கா வெளிநாடு வேலை வாய்ப்புகளை கொடுத்துரும். இப்போ வேலை சேர்ந்துட்டீங்க, அந்த வேலையில் வந்து இன்க்ரிமெண்ட் இல்லை, நிறைய கஷ்டப்படுறீங்க, நிறைய உங்களுக்கு வேலை அழுத்தங்கள் இருக்குது அப்படின்னாக்கா அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் கம்மியாகும். ஏன்னா குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருக்குது, அது ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கிறதுனால அது ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். இப்போ வேலையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், வேலை அழுத்தங்கள், மன அழுத்தங்கள்ல கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ திருமண வாய்ப்புகள் இப்போ இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுல இருக்கிறீங்க, திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, நடக்கக்கூடிய ராகு தசைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? முப்பது வயசு இல்லை முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் ஒரு சில பேருக்கு ராகு தசை நடப்பில் வரும். இப்போ ராகு தசை நடக்குது அப்படின்னாக்கா திருமண வாழ்க்கையில் நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும். அது எப்படி கொடுக்கும் அப்படின்னாக்கா, சூரிய சந்திர நட்சத்திரங்களுக்கு திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் ராகு. உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, இதே லக்னமாக இருந்தீங்கன்னா கூட அந்த லக்னத்துக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய அவர் வீட்டில் இருந்து அந்த வீடு கொடுத்த கிரகம், அதாவது ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாமல் இருந்தால் யோகம். அதே ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிச்சின்னு வச்சிங்களா பதினெட்டு வருடங்களும் அவயோகம் தான், அதாவது கெடுபலன்கள் தான். இப்போ யோகமாக இருக்கக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா நீங்கள் பயப்பட தேவையில்ல. வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், திருமண வாழ்க்கை எல்லாத்தையுமே சரிசமமாக பிரித்து கொடுத்துரும் உங்களுக்கு. அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்தாலோ, ராகு பகவானை வந்து கெடுபலன் செய்யக்கூடிய வீட்டில் இருந்தாலோ பதினெட்டு வருடங்களும் கெடுபலன்கள் உண்டு. இப்போ வேலை வாய்ப்பெல்லாம் கூட ஒரு சில பேருக்கு கொடுத்துரும், பொருளாதாரத்தை ஒரு சில பேருக்கு கொடுத்துரும். ஆனால் திருமண வாழ்க்கையில மட்டும் கை வைக்கும் இந்த ராகு பகவான். ஏன்னா மனசு ரீதியாக பாதிக்கப்படணும் அப்படின்றதுக்காக உங்களுக்கு அதிக ஆசைகளை கொடுத்து திருமணத்தில் வந்து நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணும். ஒரு சில பேருக்கு வந்து ஒரு திருமணம் இல்லை, இரண்டு திருமணம், மூன்று திருமணங்கள் வரைக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எல்லாருக்குமே இல்லது, இது ஒரு சில பேருக்கு மட்டும். அது இருக்கிற இடத்த வச்சு, அதாவது ராகு பகவான் இருக்கிற இடத்த வச்சு, அது வீடு கொடுத்த கிரகத்தை வச்சு நிறைய பலன்கள் நம்ம ராகுக்கு நிறைய டீட்டெயில் எடுக்கணும். அதுக்கு படிப்பெல்லாம் முடிச்சுட்டு திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்தை செக் பண்றது நல்லது. இரண்டாம் இடம் ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டு இருந்தால் ரொம்ப லேட் மேரேஜ் ஆகும், திருமணமாகி பிரியக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ராசிக்கு குருவுடைய பார்வை இருக்கிறது ஒரு சிறப்பு. இப்போ திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வந்துடும். சனி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால, சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால, குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால, வக்ரகதியில் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகள்ல கொஞ்சம் தடைகள் உண்டு. நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள்லாம் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ரொம்ப கவனமா வார்த்தைகளை பிரயோகிக்கிறது நல்லது இந்த காலகட்டங்களில். இப்போ வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், வேலை செய்யக்கூடிய இடங்களில் வந்து நிறைய நெருக்கடி, வேலை பளு, வேலை சார்ந்த பிரச்சனைகள், வேலையில் இடமாற்றம், ப்ரொமோஷன் கிடைக்காம இருக்கிறது. உங்களை விட திறமை கம்மியாக இருக்கிறவங்க கூட நல்ல ஒரு பொசிஷனில் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் நிறைய திறமைகளை கையில் வச்சுக்கிட்டு ரொம்ப கீழ்நிலைமையிலே வேலை பார்க்கறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தையே கொடுத்துட்டு இருக்கும். இந்த காலத்தில் நிறைய மன அழுத்தங்களுக்கு ஆளாவீங்க. முப்பது வயசுக்கு மேலே நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குருதசை குருதசை நடக்கக்கூடிய நபர்கள். இப்போ குருதசை நடக்குது அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, விரையாதிபதினு சொல்லக்கூடியவர், மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், இது வந்து பெரிய நன்மைகளை இந்த மகர ராசிக்கு செய்யாது. இரண்டு விதத்துல இந்த குரு பகவான் பலன்களை கொடுக்கும். ஒன்று, முதல் பத்து வருடங்கள் ஒரு பலன், பிறகு வரக்கூடிய ஆறு வருடங்கள் ஒரு பலன். இது மறைமுக சுப தொடர்புல இருந்துச்சுனாக்கா, சுப தொடர்புல இருந்துச்சு உங்க சுய ஜாதகத்துக்கு அப்படின்னாக்கா பதினாறு வருடங்களும் யோக பலன்களை கொடுத்துரும். யோக பலன்கள் கொடுக்குற இடத்துல இருந்துச்சுனாக்கா இப்போ வந்து வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், பிஸ்னஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா எதுவுமே உங்களுக்கு சரிப்பட்டு வராது. இந்த காலகட்டங்களில் மன அழுத்தங்கள், வேலை சார்ந்த பிரச்சனை, சொந்த பந்தங்கள பிரச்சனை, இது எல்லாமே கொடுத்துருக்கு இல்லையா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கக்கூடிய மாதங்களும் இருபத்தஞ்சில் வரக்கூடிய காலங்களும் உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும் இந்த நேரங்கள். அடுத்து வரக்கூடிய குருவோடைய பயிற்சி நல்லா இருக்கு. இப்போ ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கு, விரையாதிபதினு சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்துல அடுத்து குரு பயிற்சியாக போகும்போது உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். ஆறுல மறையும் போது என்னன்னா ஒரு சில கடன்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு, நோய் நொடி பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது திருமணம், பொருளாதாரம் எல்லாமே நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை, இப்போ வந்து குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள், அதெல்லாம் வந்து அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சிக்கு உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள், இது வந்து அவயோக தசை தான் இந்த குரு பகவான் தசை. இந்த ராசிக்கு மட்டும் வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை படிச்சுனாக்கா மிக சிறப்பு. ஏழரை சனி காலகட்டத்தில் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் உங்களுக்கு கடன் பிரச்சனை, தொழில் சார்ந்து பாதிப்புகள், இது எல்லாமே விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் இருக்காது, டோட்டலாகவே கடன் பிரச்சனைகள் இருக்காது. யோகம் செய்யக்கூடிய கிரகம் தான் ஆறாம் இடத்துல மறையக்கூடாது. ஆனால் அவயோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் மறையலாம். ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இது வந்து அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் தான் இந்த குரு பகவான். ஓரளவுக்கு பிராபலத்தை கொடுத்தா கூட ஒரு நல்ல பலன்களை இந்த குரு பகவான் குரு தசையில கொடுத்துரும். நாற்பத்தி ஆறு வயசுக்கு மேலே அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய காலம். நான் நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. சனி தசைக்கு எப்பவுமே நான் நெகட்டிவாக தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு கெடு பலன்களை கொடுக்கக்கூடியது சனீஸ்வர பகவான். நல்ல பலன்கள் கொடுக்கணும் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை நல்லா ஆதிபத்தியம் வாங்கியிருக்கணும். இப்போ ஏழரை சனி காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே நிறைய பேருக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கு இந்த ஏழரை சனியில். அதில் சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சொல்லவே தேவையில்லை, சொல்ல முடியாத துயரங்கள், தொழில் பிரச்சனை, வேலை வாய்ப்பு பிரச்சனை, வேலையே கிடைக்காம நிறைய பேர் இருக்காங்க. வேலை அமைஞ்சாலும் அதிலும் பிரச்சனை அதிகமாக கொடுத்துருக்கு. கடன் பிரச்சனைகள், தலைமறைவாக வாழக்கூடிய சூழ்நிலைகளை ஒரு சில பேருக்கு கொடுத்துருக்கு. கடுமையான நோய் ஒரு சில பேருக்கு கொடுத்துருக்கு. வீட்டில் உங்களுக்கு இல்லைன்னா கூட உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய பேருக்கு மருத்துவம், ட்ரீட்மெண்ட், அது இதுன்ட்டு நிறைய எக்கச்சக்க செலவுகள்லாம் நிறைய இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தில் கொடுத்துருக்கு. இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு வருட காலங்கள் உங்களுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் இந்த கஷ்டத்தை தாங்கி தான் ஆகணும். அதனால அதன் பிறகு வரக்கூடிய தசை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக அமையும். என்னதான் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, உங்களுக்கு சனி பயிற்சியே நடந்தாலும் ஏழரை சனி காலகட்டத்தில் எந்த பயிற்சியுமே உங்களுக்கு பலன்களை கம்மி பண்ணி தான் கொடுக்கும். அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள் சொல்லவே தேவையில்ல. இந்த வயதான காலகட்டத்தில் வர புதன் தசை, அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஓய்வில் இருப்பீங்க. இந்த புதன் தசை அப்படிங்கிறது ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோக தசை. மகர ராசிக்கு திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு யோக தசை தான், இல்லைன்னு சொல்லலை. இந்த யோக தசை ஏன்னா பாகிஸ்தான் அதிபதி தசை, ஆறாம் அதிபதி தசை. ஒரு சில பேருக்கு வந்து கெடுபலன் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா இது வந்து கடன் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும், நோயை கொடுத்துருக்கும். நல்ல இடத்துல இருந்துச்சுனாக்கா உங்க பசங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், சுயதொழில் எல்லாமே வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டங்களை கொடுத்துருக்கலாம். வண்டி வாகன சேர்க்கை, இப்போ வந்து வழக்குகள் எதனா இருந்துச்சுனாக்கா அதில் கொஞ்சம் ரிலீஃப் ஆகி வெளியே வர்றது, சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் வெளியே வந்திருப்பீங்க. மனசு ரீதியாக நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்களா, அந்த பாதிப்புகள் இந்த காலகட்டங்களில் இருக்காது. குரு பகவான் இருக்கக்கூடிய இடம் அஞ்சாம் இடத்துல இருந்தாலும் உங்கள் ராசிக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால நல்ல ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். ஓரளவுக்கு மன அழுத்தத்திலேருந்து வெளியே வருவீங்க. மனசார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு விலகும். எண்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே எண்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை புதன் தசைக்கு என்ன பலன்களை சொன்னனோ அத்தனை பலன்களை எடுத்துக்கலாம். கேது அப்படிங்கிறது ஞானக்காரகன், நல்ல ஒரு அனுபவத்தை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். பக்தி வழிபாட்டு முறைகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். உடல்நிலை தொந்தரவுகளிலிருந்து கொஞ்சம் வெளியே வருவீங்க. யாருக்காவது மருத்துவ செலவுகள் இருந்துச்சுனாக்கா அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் கம்மியாகும். இருந்தாலும் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல்நிலையில் பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி ஆன பிறகும் எந்தவித மாற்றமும் இல்லை, பொருளாதார ஏற்றம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இது வந்து தசாபுத்தி பாதிப்புகள் தான். இந்த தசாபுத்தி பாதிப்புகள் அப்படிங்கிறது மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடிய காலங்கள் சிறப்பான காலங்களாக அமையும். நன்றி.